உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. பெண்ணே, உன்னை பார்த்த நாள் முதலாய் தூங்கவில்லை நான், இது போல இருந்ததில்லை என் உயிரே. உன் பேரில் என் பேர் சேரும் நாள் இதுதான். தூக்கம் இன்றி நாள்தோறும் கரைகின்றேன் என் உயிரே. உன்னை பார்த்தாலே அது போதும், நீ சிரிச்சாலே அது போதும், பசிக்காதே ஒரு போதும் என் உயிரே. பேரச் சொன்னாலே அது போதும், அதை கேட்டாலே அது போதும், நொடி கூட வாழ்ந்தாலும் இந்த ஜென்மம் போதும். உனக்காக காத்திருக்கும் நிமிடங்கள் ஓர் சுகமே, உயிருக்குள் உனை தினமும் சுமந்திருப்பேன் ஒரு தாய் போலே. உன்னிமையோடு நான் இருப்பேன், கண்ணிமைக்காமல் நான் ரசிப்பேன், உன்னோடு கலந்திருப்பேன் என் உயிரே. காற்றாக நான் இருப்பேன், மூச்சோடு கலந்திருப்பேன், உன் கண்ணீரை நான் துடைப்பேன் என் அன்பே.
ச்சே, சிமி ரொம்ப பாவம் இல்லை? பாவம், ஒரு பொண்ணாக இருந்துட்டு எவ்வளோ கஷ்டப்படுறா. அவங்க சித்தி என்னென்ன கொடுமைலாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் ஏன் நம்மளால சிமியை மட்டும் பற்றி இவ்வளோ யோசிக்க முடியுது என்னன்னு தெரியலையே. ஒரு மாதிரி ரொம்ப அழுத்தமாகவும் இருக்குது. என்னால் படிப்புலேயே கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. என்னன்னு வேற தெரியலையே. எனக்கு புது உணர்ச்சியாக இருக்கு இந்த மாதிரி. டேய் சத்யா, என்ன காலேஜில் நானும் பார்த்துட்டு இருக்கேன், அப்படியே கப்பு சிப்புன்னு கம்முனே இருக்க, ஒரு மாதிரி சோகமாக இருக்க, என்னாச்சு? அது ஒன்றும் இல்லைடா, எனக்கு சேட்டில் ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருக்காங்கன்னு சொன்னல சிம்மி, அவங்க பாவுண்டா ரொம்ப கஷ்டப்படுறா அந்த பொண்ணு. ஏன் கஷ்டப்படுற குடும்பமா அப்படின்னு வச்சுக்கலாம். ஆனால் சாப்பாட்டுக்கு அந்த மாதிரி கஷ்டப்படுறாங்கன்னு நான் சொல்ல கிடையாது. அவங்க வேலைக்கு போயிட்டு தான் இருக்காங்க. ஆனால் அவங்க சித்தி அந்த பொண்ணை ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்கடா. பேட்டில் அடிக்கிறதும் சுடு காஃபியை கையில் ஊத்துறதும் சொல்லிட்டு அழுவும் போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஃபர்ஸ்டெல்லாம் நார்மல் ஃப்ரெண்டாக தான் இருந்துச்சு. இப்போது ஒரு டைம் வந்து மெசேஜ் நம்ம பண்ணி பண்ணல அப்படின்னு சொன்னாலும் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா. அதான் யாருக்கிட்டையுமே எனக்கு இந்த மாதிரிலாம் இருந்ததில்ல, புதுசாக வித்தியாசமா இருக்கு. என்னால் காலேஜில் உட்காந்து படிக்க கூட முடியல, அந்த யோசனையாவே இருக்கு. காலையில் நான் மெசேஜ் பண்ணேன்னா அவங்க ரிப்ளைவே பண்ணல. அதான் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருக்கேன். ஓ அப்படியா, சரி சரி. நான் கூட கஷ்டப்படுறாங்கன்னு சொல்லவும் சாப்பாட்டுக்கு தான் கஷ்டப்படுறாங்களோ என்னமோன்னு நினைச்சேன். சரி, அவங்கள உனக்கு யாரு என்னன்னு தெரியாது, பேசுனா பழகுனா சரி. ஆனா அவங்கள நினைச்சு நீ இவ்வளோ வருத்தப்படுறியே, என்ன விஷயம்? என்ன லவ் ஏதாவது பண்றியா? இது லவ்வா? ஏ லவ்வுன்னெலாம் நாங்கள் என்ன வரல எதுவுமே பேசுனது கிடையாதுடா. ஆனா என்னன்னு தெரியல, நான் சேட் பண்ணி அவங்க பண்ணல அப்படின்னா என்னால் தாங்கிக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமாவும் இருக்கு. ஆனா ரொம்ப இப்போ க்ளோஸ் ஆயிட்டோம்னு வச்சுக்கோயேன். முன்னெல்லாம் வந்து என்னன்னா என்ன அப்படின்னு தான் பேசுவாங்க. ஆனா இப்போ நான் சும்மா ஒரு வார்த்தை கேட்டாலும் அவங்க நல்லா எதா இருந்தாலும் விலாவாரியா சொல்றாங்க. ஓஹோ தம்பி, இதுக்கு பேர் தான்ப்பா லவ். இது கூட தெரியாம நீ லவ் பண்றியா? சரி, என்ன உன்னோட லவ்வை ஏன் நீ மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்க? தெரிஞ்ச உடனே சொல்ல வேண்டியது தானே, சொல்லிடு பேசாம. என்னடா சொல்ற? நீ வந்து சொல்லிதான் எனக்கு அது லவ்வுனே தோணுது. நீ வேற உடனே சொல்லுன்ற, எனக்கு ஒரு மாதிரியா இருக்குடா. அவங்க என்கிட்ட பேசாம போயிட்டாங்கன்னா அந்த லவ்வை நீ சொல்லி உனக்கு சக்சஸ் ஆயிடுச்சுன்னா பயப்படாம முதல்ல சொல்லு அப்படிங்கிறியா? சரிடா, சொல்லி பார்க்கறேன். ம் சரிடா. சரி, என்ன இப்போ கிளாஸுக்கு வரியா இல்லை ரூமுக்கு போறியா? இல்லடா, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கு, நான் நாளைக்கு வந்து ஜாயின் பண்ணிக்கிறேன். ம் லவ் வந்துட்டாவே வாழ்க்கை இப்படிதான் இருக்க மாட்டேது. சரி சரி, என்ஜாய் பண்ணு. எனக்கு தான் இங்கே ஒன்றும் கிடைக்கல, உனக்காவது கிடைச்சிருக்கே. ஆனா இவ்வளோ தூரம் வந்து திருப்பி நம்ம ஊர்லயே பார்த்துருக்க பத்தியா, நீ சரியான வேஸ்ட்டுடா. சீ போடா, நாங்க சொல்லி என்ன சொல்றாங்கன்னு தெரியல, அதுக்குள்ள நீ வேற. அதெல்லாம் சக்சஸ் தான், எனக்கு ட்ரீட் வச்சிரு, புரியுதா? டேய் இருடா, முதல்ல சொல்லிட்டு என்னன்னு சொல்றேன், அப்புறம் ட்ரீட்டை பத்திலாம் பேசுவோம். ம் ம் சரி சரி, பை பாய். ம் பாய்டா. இவன் என்ன திடீர்னு வந்து லவ் அப்படி இப்படின்னு சொல்லிட்டான். ஆனா அவன் சொல்றதும் சரிதான். ஏன் அவங்க கிட்ட என்னால பேசாம இருக்க முடியல? வந்து அவங்க நான் மெசேஜ் பண்ணாலும் பேசலன்னா எனக்கு ரொம்ப படபடன்னு இருக்கு. ஷோ கடவுளே. சரி போய் பண்ணி பார்ப்போம். நாம் வேற அந்த மாதிரி மெசேஜ் பண்ணி வச்சுருந்தோம். ஒரு வேளை பார்த்துட்டு கோவப்பட்டிருப்பாங்களோ, இனிமேல் நம்மக்கிட்ட பேச மாட்டாளோ என்னன்னு தெரியலையே. என்ன சொல்லுவான்னு ரொம்ப படபடன்னு இருக்கு. இவன் வேற சும்மா இருந்த நெஞ்சில் ஆசையை மூட்டி விட்டு போயிட்டான். அது வேற ஒரு பக்கமாக இருக்கு. சிமி, இதா வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு, உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்து விடும் முன் செய்தி அனுப்பு. என்னிடத்தில் தேக்கி வைத்த முழுதும் உன்னிடத்தில் கொண்டு வர தெரியவில்லை. காதலதை சொல்லுகின்ற வழி தெரிந்தால் சொல்லி அனுப்பு. பூக்கள் உதிரும் சாலை வழியே பேசி செல்கிறேன். மரங்கள் கூட நடப்பது போலே நினைத்துக் கொள்கிறேன். கடிதம் ஒன்றை கப்பல் செய்து மழையில் விடுகிறேன். கனவில் மட்டும் காதல் செய்து இரவை கொள்கிறேன். என்னை தேடி காதல் என்ற வார்த்தை அனுப்பு. உன்னை தேடி வாழ்வின் மொத்த அர்த்தம் தருவேன். செல்லரிக்கும் தனிமையில் செத்துவிடும் உன் செய்தி அனுப்பு.
ஐயோ பயமாக இருக்குது. வேற என்ன வேற மெசேஜ் பண்ணியிருப்பாங்கன்னு, நான் கேட்ட கேள்விக்கு ஏதாவது பண்ணியிருப்பாங்களா இல்லையான்னு வேற. ஐயோ சிமிட்டு இருந்தது ஒரு மெசேஜ் வந்திருக்கே. நீங்கள் கேட்டதை முயற்சி செய்கிறேன் சத்யன். <laughs> இதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிமேல் சிமி என்கிட்ட எதா இருந்தாலும் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன்.
ச்சே, மணி வேறு பதினொன்று ஆயிடுச்சு. சத்யன்கிட்ட வேற மெசேஜ் பண்ணும். ஹாய் சத்யன். ஹாய் சத்யன்.
ம் சாப்பிட்டியா சிமி?
என்ன இத்தனை நாள் பழக்கத்தில் சாப்பிட்டியாருன்னு ஒரு நாள் கூட கேட்டதில்லை. இன்னைக்கு அதிசயமாக சாப்பிட்டியாரெல்லாம் கேட்குறான். ம் சாப்பிட்டேன்.
என்ன டிஃபன்?
காலையில் எப்பயுமே எனக்கும் அப்பாவுக்கும் கோதுமை உப்புமா தான். இன்றைக்கும் அதுதான்.
பரவாயில்ல சிமி, முன்னெல்லாம் ஒரு வார்த்தை பேசுறதுக்கே நம்ம தவா இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இப்போலாம் வந்துட்டு நம்ம லைட்டாக கேட்டாலும் நல்லா சொல்கிறா. ம் மதிய சாப்பாடு?
அப்பா கேண்டீனில் சாப்பிட்ருவாங்க. எனக்கு அதே உப்புமா தான். கப்பில் போட்டு எடுத்துகிட்டு வந்துடுவேன். <laughs>
ச்சே, சீக்கிரமே சூடாறி போயிடும். அது ஒரு மாதிரி டேஸ்டாகவே இருக்காது.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. பத்து வருஷமாக நான் அதை தான் சாப்பிட்றேன்.
சிமி, நான் அனுப்பின மெயில பார்த்தியா?
ம் படித்த சத்யன்.
அதை பற்றி ஏதாவது யோசிச்சியா?
ம் நடந்து முடிஞ்சதை பற்றி இனிமேல் பேசி பிரயோஜனம் எதுவும் இல்லை. இனிமேல் ஏதாவது நடந்துச்சுன்னா உங்ககிட்ட நான் சொல்கிறேன், சரியா?
சொல்கிறதோட நிறுத்தக்கூடாது, அதை செய்யணும், சரியா?
ம்.
சிமி, நான் ஒன்று கேட்குறேன், தப்பாக நினச்சிக்காத. நல்லா வேலைக்கு வர, கை நிறைய சம்பாதிக்கிற, ஏன் நல்லா தான் வாங்கி சாப்பிட்டாதான் என்ன?
ஏன் இந்த சாப்பாட்டுக்கு என்ன, எதுவும் நல்லா தானே இருக்கு.
ஷப்பா, உன்னைய திருத்தவே முடியாது. எப்படியோ போய் தொலைன்னு விடவும் முடியல.
வேண்டாம் சத்யன், எனக்கு யாரும் பரிதாபப்படுறதுலாம் எனக்கு பிடிக்காது. எனக்கு அந்த வேலைலாம் வேண்டாம்.
அம்மா தாயே, மறுபடியும் தெரியாம பேசிட்டேன். வேதாளம் முருங்கை மரம் ஏறிட போகுது.
<laughs>
சிமி, நான் உங்கள் கவிதையெல்லாம் எங்கள் காலேஜில் போய் சொல்லுவேன் தெரியுமா? எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மாவுக்கெல்லாம் நான் அந்த கவிதையை சொன்னேன் தெரியுமா? எங்கள் அம்மா அப்படியே அசந்து போயிட்டாங்க. நீ ஆடச்சலும் அதெல்லாம் சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் தான் நான் சொன்னேன், இல்லைம்மா எனக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க, அவங்க அம்மாவை நினச்சி அவங்க எழுதுறாங்க, அதை தான் உங்ககிட்ட சொன்னேன்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா கூட உங்களை பார்க்காம உங்ககிட்ட பேசாமே ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்க தெரியுமா?
ஓ அப்படியா சத்யன். சரி, ஒரு நாள் எப்பயாவது நம்ம மீட் பண்ணுற மாதிரி இருந்தால் அம்மா கிட்ட பேசுவோம்.
அதுக்கு என்ன சிமி, கண்டிப்பாக நீ நானும் ஃப்ரெண்டு தானே. என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம மீட் பண்ணுற மாதிரி தான் வரும். ஏன்னா என் ஊரும் இந்தியா தானே, நான் ஒன்றும் வெளிநாட்டுக்காரன் கிடையாது. கண்டிப்பாக நான் வருவேன்.
ம் பார்க்கலாம் பார்க்கலாம். படித்து பெரிய ஆளாயிட்டா இந்த சிமிலா ஞாபகத்தில் இருக்காளான்னு.
என்ன சிமி இப்படி சொல்லிட்ட?
ஆமாம், நீங்கள் யார் என்னன்னு எனக்கு தெரியாது, நான் யார் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, அப்புறம் எப்படி?
சிமி, இன்னைக்கு வீட்டில் ஏதாவது பிரச்சனை அந்த மாதிரி எதுவும் இல்லைல்ல? நல்லா தானே இருக்கீங்க?
அது எப்பயும் போல தான். என்ன காலைல ஏன் சொன்னேன் வந்துட்டு சித்தி வந்து அப்பாவை திட்டிகிட்டு இருந்தாங்க. ஆனால் அப்பா எதுவுமே சொல்லாமல் அமைதியாயிட்டாரு. சரி என்ன சொல்கிறது, எனக்கும் அப்பாவை நினச்சா அப்பா அப்பா கோவம் வரும். ஆனால் எங்கள் அம்மா மேலே இருக்கிற லவ்னால தான் சித்தி இப்படி விட்டு பிரிஞ்சிருக்காருன்னு எனக்கு தோணுது.
உங்களுக்கு அதால எந்த பிரச்சனையும் கிடையாது?
இல்லை இல்லை, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை சத்யன்.
அப்பா கிட்ட போய் என்ன சொல்லுவீங்க அப்புறம்?
நான் என்ன சத்யன் சொல்கிறது, அப்பா கிட்ட போய் நான் ஒரு பொண்ணாக இருந்து என்ன சொல்ல முடியும் சொல்லுங்கள். அப்பா ஏதாவது அது இது அப்பா ரொம்ப கஷ்டப்பட்டாருன்னா அவரை தேத்தி விட்டுட்டு நான் வந்துடுவேன். அது இல்லாமல் இன்றைக்கி அந்த யோசனையிலேயே ட்ரெயினில் வந்துட்டு இருந்தேன்னா நான் இறங்க வேண்டிய ஸ்டாப்பை விட்டு அடுத்த ஸ்டாப்புக்கே போயிடுச்சு. அப்புறம் பக்கத்தில் இருக்கவங்களாம் தட்டி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு அந்த ஞாபகமே வந்துச்சு.
அந்த அளவுக்கு யோசனை போயிருக்கு. சரி சரி, பார்த்து சிமி. வேலை இருக்க வேண்டியதுதான், வீட்டு ஞாபகமும் இருக்க வேண்டியதுதான். ஆனால் ஞாபகம் கொஞ்சம் கொஞ்சம் கவனமா இருடா.
சரி சத்யன்.
ஆனால் சிமி, இன்னைக்கு நீ முப்பது நிமிஷம் லேட்டு தெரியுமா?
அதான் சொன்னனே, ட்ரெயின் ஏறுறதுக்கு இறங்கிறதுக்கு மாற்றி இறங்கிட்டேன்னு சொல்லிட்டு, அதான் லேட்டு சத்யன்.
சிமி, சிமி இருக்கீங்களா? சிமி, நான் ஏதாவது உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறேனா சிமி? என்னாச்சு?
இல்லை இல்லை சத்யன், என்னைக்காவது நான் உங்களை தொந்தரவுன்னு சொல்லியிருக்கேனா?
ஓ, அதனால தான் கோபமா? தொந்தரவுன்னு சொன்னனால. சரி சரி, சாரி. ஆனால் நீங்கள் தொந்தரவுன்னு சொன்னாலும் துப்புனாலும் உடனே தொடச்சிக்கிட்டு சிரிக்கிற ஆள் தான் நான் தெரியுமா? நான் உங்கள் ரசிகன்.
அதுக்கு பேர் வெள்ளை மனம் படைச்சவன் கிடையாது. எங்கள் ஊரில் மானங்கட்டவன்னு சொல்லுவாங்க.
எவன்டா அது சொல்லாமல் கொள்ளாமல் இப்படியெல்லாம் மாற்றினது?
உங்களை மாதிரி நல்லவங்க நாலு பேர் தான்.
சிமி, இப்படியெல்லாம் நீ பேசுறத கேட்கும்போது எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ம், எனக்கே ஆச்சரியமாக தான் இருக்குது.
சரி சிமி, உன்னை பத்தி பேசுவோமா?
என்னைய பற்றி பேசணுமா? என்ன பேசணும்?
இல்லை சிமி, இவ்வளோ பிரச்சனைக்கு இடையில நீ இருக்கிறத விட உன்னை விரும்புகிற ஒரு நல்லவனா பார்த்து நீ மேரேஜ் பண்ணிக்கிட்டு சந்தோஷமா வாழலாம்ல சிமி.
ம், வாழலாம் தான். எனக்கும் மேரேஜில் ஒன்றும் அவ்வளோ பெருசாக ஆர்வம் இல்லை, எதுவும் விருப்பமும் இல்லை.
ஏய், இது என்ன முட்டாள்தனமான பேச்சு? பொண்ணுங்கெல்லாம் திருமண பந்தத்தில் இணையறது அவங்கவுங்க லைஃபுக்கு நல்லது தானே?
ம், புரியுது சத்யன். ஆனால் நான் போயிட்டா என்னோடய அப்பாவை யார் பார்த்துப்பா? அதை விட எங்கள் சித்தி நான் கல்யாணம் பண்ணுறதுக்கெலாம் ஒத்துக்கவே மாட்டாங்க.
வாட்? உன் சித்தி ஏன் சம்மதிக்க மாட்டாங்க?
அது அது வந்து அப்படிதான். அவங்க அனுபவிக்காத தாம்பத்தியத்தை நான் அனுபவிக்க கூடாதுன்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம். அதெல்லாம் விட மாட்டாங்க. சரி, அதை எப்படி இவர்கிட்ட சொல்கிறது? லைட்டாக மட்டும் ஏதாவது. இல்லை சத்யன், அதெல்லாம் செட் ஆகாது. அது உங்களுக்கு சொன்னாலும் புரியாது.
புரியல சிமி, நீ என்ன சொல்றன்னு.
புரிய வேணாம் சத்யன். எதுக்கு புரியணும்? ஆ, அதெல்லாம் புரியணும்னா பல கதை சொல்லணும். இப்போதைக்கு என் லைஃப்பில் கல்யாணமே இல்லை.
சிமி, நான் சொல்றத கேளு சிமி. நீ பேசுறது ரொம்ப தப்பு. கல்யாணம் மட்டும் உன் பிரச்சனைக்கு ஒரு தீர்வுன்னு நான் நினைக்கிறேன். உன் சித்திக்கு தாம்பத்தியம் சரியில்லைன்னா அது உன்னோட அப்பாவும் சித்தியும் பேசி தீர்க்க வேண்டிய விஷயம். நீ அதுல ஏன் வாலண்டியா போய் உள்ள போய் மூக்கு நுழைக்கிற? ஆ, உன்னோட லைஃப்பை மட்டும் நீ யோசி சிமி.
இவன் யார் என்னோட லைஃப்பை பற்றி பேசுகிறதுக்கு? ஆ, ரொம்ப ஓவராக தான் போகிறான். ம், அதிகமாக இவனோட என் வாழ்க்கையில் நான் இடம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன். ம், ஓவராக பண்ணிகிட்டு இருக்கான். ரொம்ப தான் பேசிகிட்டு இருக்கான். நீங்களாம் இதை சொல்ல வேண்டிய அவசியம் ஒன்றும் இல்லை சத்யன். உங்களுக்கு ரொம்ப இடம் கொடுத்துட்டேன்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா, பெரிய இடம் கொடுத்துட்ட உன் மடியில போட்டு கொஞ்சிட்டு இருக்க பாரு. சும்மா கடுப்பேத்தாத சிமி. நான் சொன்னதை ஒரு நிமிஷமாவது யோசிச்சு பாரு. அதுல இருக்கிற நியாயம் உனக்கே புரியும்.
எது நியாயம் இல்லை எது நியாயம்னு கேட்குறேன். எங்கள் அப்பாவை நிரந்தரமாக விட்டுட்டு நான் புருஷன் ஒருத்தன் பின்னாடி போகிறதா நியாயமா?
அதுல என்ன தப்பு இருக்கு? காலங்காலமா நம்ம கலாச்சாரமே அதுதானே.
கலாச்சாரமா? எவன் சொன்னது கலாச்சாரம்னு? அதை நான் மாற்றி காட்டுவேன்.
மண்ணாங்கட்டி, தூங்குறவங்களை எழுப்பலாம், தூங்குற மாதிரி நடிக்கிறவங்களை எழுப்பவே முடியாது. நீ திருந்தவே மாட்ட. போ, நீயே திருந்தினாதான் உண்டு.
ஹலோ, நீங்கள் ரொம்ப அதிகமாக பேசுகிறீங்க.
எது அதிகமாவா? இதுவே அதிகம்னா இனிமே நான் பேசுறதுக்கு என்ன சொல்லுவ?
ம், ஒன்றும் சொல்ல மாட்டேன். சேட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பேன்.
எல்லாம் நேரம்டா சத்யா, உன் நேரம் சரியில்லை. சரி சரி, நோ டென்ஷன். இனிமே இது போல நான் பேசவே மாட்டேன், சரியா?
ம்.
சரி, கொஞ்சம் சிரிச்சுக்கிட்டு மூஞ்சி வச்சு நாலு நல்ல வார்த்தை சொன்னா நானும் போய் நிம்மதியாக தூங்குவேன்ல.
<laughs> ஆ, என்ன பேசுகிறதா?
எதையாவது பேசு கண்ணே. நமக்குள் இருப்பதை பற்றி நாலு வார்த்தை பேசு. நமக்குள் இல்லாததை பற்றி எதுவும் பேசாதே.
நமக்குள்ள என்ன இருக்கு பேசுறதுக்கு?
ஷப்பா முடியல சாமி, கண்ணை கட்டுது. ஆ இப்போ நான் ஏதாவது சொன்னால் ஹலோ நீங்கள் யார் ஓவராக பேசுகிறீங்கன்னு சொல்லுவேன். அதை விட நைட்டு போட போகிற கவிதை நாலு வரி இப்போவே சொல்லிட்டு போ, நான் போய் தூங்குறேன்.
ம் வர வர நீங்கள் பேசுகிறதே புரியல.
எனக்கே புரியல, அப்புறம் எங்கேருந்து உனக்கு புரியும்? சரி கவிதை சொல்லுமா, தூக்கம் வேற கண்ணை கட்டுது.
ம் ஓகே. என்னை சூழ்ந்து கொண்ட மகரந்தம் காத்த மலரே, இன்று நான் மலர்ந்ததைக் காண நீ என் அருகில் இல்லை.
ம் வெரி நைஸ். அப்போ நீ இன்னைக்கு தான் மலர்ந்திருக்க ம் அப்படின்னு உன் அம்மாவுக்கு சொல்கிற இல்லையா, சரிதானே?
ஹலோ, இது கவிதைங்க.
நான் மட்டும் என்ன காக்கா வடையை தூக்கிட்டு போன கவிதை நான் சொன்னேன்? ம் கவிதை தான் நானும் சொன்னேன். அது முதல் முறையாக மலர்னு சொன்னியா, அதை தான் சொன்னேன்.
அச்சோ சாமி, வேண்டாம் சத்யன் ப்ளீஸ்.
ஓகே சிமி. ம் உன்னை நீ உணர ஆரம்பிச்சிட்ட சிமி. ஓகே நான் தூங்க போகிறேன். Good night Simi.
ம் good night Sathyan, sweet dreams.
Simi Simi நான் ஒரு கவிதை சொல்லவா?
அப்படியா? எங்கே சொல்லுங்கள் பார்க்கலாம்.
வயதென்னவோ உன்னை மங்கை என்கிறது, நீயோ தாய்மடி தேடும் மழலையாகவே என் கண்களுக்கு தோன்றுகிறாய்.
ம் ரொம்ப நல்லா இருக்கு சத்யன்.
ம் thanks Simi, பாய்.
பாய் சத்யன். ஏய் ஜாக், எதுக்கு இப்போ அவசரமாக நீங்கள் வர சொன்ன? என்ன விஷயம் சொல்லு.
ஏய் தென்றல், அன்னைக்கு நான் தான் விளையாட்டுக்கு சொன்னேன்னு சொல்லிட்டேன்ல, உன் ஃப்ரெண்டுக்கிட்டையும் தான் சொன்னேன். நீ அதுக்கப்புறம் பேசவே மாட்ற சரியாவே, அதனால தான் வர சொன்னேன். என் மேலே இன்னும் உனக்கு கோவம் போலையா?
அது அந்த கோபம்லாம் இருந்துச்சு, எப்போ அந்த கோபம்லாம் எதுவும் இல்லை, போயிடுச்சு. அதான் இப்போ பார்க்குக்கு வந்துட்டோம்ல. சரி, எனக்கு சாப்பிட்றதுக்கு என்ன வாங்கி தர? எனக்கு நிறைய தீனி வேணும்.
தீனியா? கடவுளே, தின்னு தின்னியா சொத்த அழைச்சிருவாளாட்டுக்கு. இவ்வளோ கல்யாணம் பண்ணி நான் என்ன தான் பண்ண போறேன்னு தெரியல. என்னம்மா தீனி வேணும்?
ஐஸ்கிரீம், பாப்கார்ன், அப்புறம் நிறையா வேணும். என்னன்னு சொல்ல தெரியல. அங்கே கடைக்கு போனால் என்னென்ன விற்கிதோ எல்லாம் வாங்கிக்கலாம்.
ஏம்மா தாயி, அவ்வளோலாம் பட்ஜெட் இல்லை. என்கிட்ட இருக்கிறது ஒரு வந்து ஒரு ஐநூறோ இல்லை இரநூறோ தான் இருக்குது. அதுக்குள்ளே தான் பார்க்கணும்.
சீ, கஞ்ச பிசினாரிடா நீ. அப்புறம் எதுக்குடா என்னை இங்கே கூட்டிகிட்டு வந்த? வெளியே லவ்வர்லாம் கூட்டிகிட்டு வந்தால் நல்லா செலவு பண்ணணும்னு உனக்கு தெரியாதா?
ஏம்மா எத்தனை நாளைக்குமா பசங்களே செலவு பண்ணிகிட்டு இருக்க முடியும்? நீங்களும் வாங்கி கொடுத்தா நாங்கன்னா திங்க மாட்டோம் நான் சொல்கிறோம்.
வாங்கி கொடுக்கலாம் தான், என்கிட்ட காசு இல்லை, நீ தான் வாங்கி கொடுக்கணும்.
நீ என்னைக்கு எனக்கு வாங்கி கொடுத்துருக்க? ம் சரி வாங்கலாம். ஏ தென்றல், ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, இந்த டிஷர்ட்லேயும் ஜீன்ஸ்லேயும் பார்க்கறதுக்கு செம்ம அழகாக இருக்க.
ஆ அப்படியா, சரி சரி. நீயும் தான் அழகாக இருக்க இந்த ட்ரெஸ்ஸில்.
அப்பா அதிசயமாக சொல்லிட்ட.
அதிசயம்லாம் கிடையாது, ஏன் ஆள் அழகுன்னு எனக்கு தெரியாதா? சரி, சொன்னால் கொஞ்சம் ஓவராக பண்ணுவியேன்னு தான் சொல்லலை.
அப்பப்ப சொல்லுமா, எனக்கும் ஆசையாக இருக்கும்ல மனசுக்குள்ளார.
ஓ சரி சரி, சொல்லிட்டா போச்சு.
ஏய் அப்புறம் எல்லாம் வெளியே பிக்னிக் போகிறதா பிளான் பண்ணியிருந்தோமே, என்ன ஆச்சு?
அதுதான் அந்த சிமியை கூப்பிட்டேன், அவள் என்னமோ எங்கள் சித்தி விட மாட்டேங்கிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கா. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவளை விட்டுட்டு என்னாலையும் அவ்வளோ சீக்கிரம் அந்த மாதிரிலாம் வர முடியாது.
ஏன் அதான் நான் இருக்கனே, அப்புறம் என்ன?
இருந்தாலும் என் ஃப்ரெண்டு இல்லை, அவளை விட்டுட்டு நான் எப்படி வர முடியும்? அவள் என்னமோ அவங்க அப்பாட்ட கேட்குறேன்னு சொன்னா, கேட்டாளா என்னன்னு தெரியல. பார்க்கலாம், வந்தானா அப்புறம் ஜாலியாக போயிட்டு வர வேண்டியதான்.
ஓ, அவள் வந்தால் தான் வருவியா?
அப்படின்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் அவள் பாவம் தெரியுமா, அவள் வீட்டில் எவ்வளோ கொடுமைப்படுத்துகிறாங்க தெரியுமா அவளை. அவங்க சித்தி இருக்கே சரியான அப்படியே மங்கி மாதிரி சரியான ஆள். பாவம், அவளை போட்டு பேட்டில் அடிக்கவும் சுடு காஃபி கையில் ஊற்றவும் கொடுமைப்படுத்துகிறாங்க.
அச்சோ, அந்த மாதிரிலாமா பண்ணுறாங்க? சரி சரி, கண்டிப்பாக கூட்டிகிட்டு வா.
அதான் பார்த்துட்ருக்கேன். இன்னைக்கு கேட்டு வரேன்னு சொன்னான், என்னன்னு தெரியல.
Thendral, Thendral, I love you.
என்ன ஜாக் திடீர்னு சொல்கிறீங்க? சரி, I love you two.
Thendral, ரொம்ப நாளாச்சு கிட்ட வந்து இங்கே வேற யாருமே இல்லை, ஒரே ஒரு கிஸ் கூட.
C போடா பண்ணி.
நான் வந்து கொடுக்கவா?
உத வாங்குவேன், ஓடிட்டு ஒழுங்கு மரியாதையா.
நீ இப்படி தாண்டி சொல்லுவேன், பாரு இன்னைக்கு உன்னை என்ன பண்ணுறேன்னு.
என்னை மீறி யாராவது பண்ண பிடிச்சி கடிச்சு விட்ருவோம் பார்த்துக்க.
வேணாம்மா, ஏற்கனவே ஒரு நாள் இப்படி தான் கையை கடிச்சு கை வீங்கி போச்சு. வேண்டாம் வேண்டாம்.
அந்த பையன் இருக்கட்டும்.
வெண்ணிலவு சாரல் நீ, வீசும் குளிர் காதல் நீ, ஆசை வந்து ஆசை தீர அடுகின்ற ஊஞ்சல் நீ, கொட்டும் பனி மாயம் நீ, கோடை வெயில் சாயம் நீ, துள்ளி விளையாடும் அன்பில் தோகையாகும் காலம் நீ, போதும் வாசல் நீயே, செல்லமான நிழல் நீயே, நெஞ்சமே எங்கும் தேடல் நீ, எங்கே இருள் என்றாலும் அங்கே ஒளி நீதானே, கண்ணாயனை நீயே காக்க கண்ணீரையும் காணேனே, கண்ணில் நீ வந்து கர பேச கரவில் முன்னால சிரிச்சேனே, உலகம் எல்லாமே தடுத்தாலும் உனக்கு துணையாக இருப்பேனே. தங்க திங்கள் எட்டில் பொட்டும் எட்டு வெண்ணிலாவின் கன்னம் தொட்டு நெஞ்சிலாடும் சுவாசச் சூட்டில் காதல் குற்றாலம், தேன்கினியும் தென்னலாய் நின்னருகே വന്നു ഞാൻ, കാതിലൊരു മന്ത്രമായി കാകലികൾ മൂലവേ തട്ടാലെ சேலை நெய்வேன் கண்ணே, நாணத்தால் ஓராடை சூடிக்கொள்வேன் நானே. ஆரோலம் கிளிமுத்தேவா, ஆதிரராவிலுரம்பிலியாய் செம்பூவே பூவே உன் மேகம் நான் வந்தால் ஒரு வழியுண்டோ?